அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம்ம சேனல்ல வாரம் வாரம் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட குறிப்புகளை போட்டுட்டு வரோம். இப்போ ரமதான் மாதம் என்பதால் குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களில் உள்ள சில சம்பவங்கள் இதை பத்தி போடலான்னு இருக்கிறேன். இனி வரும் 4 வாரங்களிலும் இது சம்பந்தமான வீடியோக்கள் போடப்படும் இன்ஷா அல்லாஹ். இப்ப நான் சொல்ல போறது ஹதீஸில் சொல்லப்பட்ட ஒரு கதை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் இந்த கதையை கூறினார்கள். அதை பற்றி இன்னைக்கு நான் சொல்ல போறேன் இன்ஷா அல்லாஹ். இதன் மூலம் நம்ம அனைவருக்கும் ஒரு படிப்பினை இருக்கு. ஒரு கடுமையான கோடைக்காலம், அதாவது வெயில் காலம், கொளுத்தும் வெயிலில் ஒரு வழிபோக்கர் நடந்து கொண்டிருந்தார். வெயிலின் கடுமையை அவரால் தாங்க முடியவில்லை. நாக்கு வறண்டு தாகம் உயிரை எடுத்தது. அவர் தண்ணீர் தேடி அங்கும் இங்குமாய் அலைந்த போது வெகு சீக்கிரத்திலேயே ஒரு கிணத்தையும் பார்த்தாங்க. ஆனா அந்த கிணற்றில் தண்ணி இல்லை, வறண்டு கிடந்தது. மறுபடியும் தண்ணீருக்காக அவர் அலைஞ்சாரு. ரொம்ப தூரம் போன பிறகு மறுபடியும் ஒரு கிணறை பார்க்கறாரு. அது கிட்ட போய் பார்க்கும்போது அதுவும் வறண்டு தண்ணி இல்லாம இருந்தது. மறுபடியும் தண்ணீரை தேடி அவரு அலைஞ்சி போறாரு. கடைசியா தண்ணி உள்ள ஒரு கிணற்றையும் அவரு கண்டுபிடிக்கிறாரு. ஆனா தண்ணீர் கிணற்றின் ஆழம் ரொம்ப கீழே இருந்தது. ரொம்ப ஆழமா அந்த கிணறு இருந்தது. அந்த தண்ணியும் ரொம்ப ஆழத்துல இருந்தது. அந்த ஆழத்துல இருந்த தண்ணீரை இறைக்கிறதுக்கு ஒரு வாளி கயிறு எதுவுமே இல்லை. கடைசியில வேற வழி இல்லாம ரொம்ப சிரமப்பட்டு கிணற்றுல அவரு இறங்குறாரு. உள்ள வெயிலோட கடுமை இல்லை, தண்ணீரும் நல்லா ஜில்லுன்னு குளிர்ச்சியா இருந்தது. 2 கைகளால தண்ணீரை அள்ளி குடிச்சு தாகம் தீர அவரு குடிக்கிறாரு. அதன் பிறகுதான் அவருக்கு உடலில் ஒரு தெம்பு பிறக்குது. தாகம் தீர்ந்தவுடன் இறைவனுக்கு நன்றி செலுத்தி கிணற்றிலிருந்து வெளியே வந்தார் அவர். கிணற்றின் பக்கத்துல ஒரு நாய் நிக்குது. வெயிலின் கொடுமையை சமாளிக்க முடியாம நாக்க தொங்க போட்டு மூச்சு இறைக்க தவித்து நின்று கொண்டிருந்தது அந்த நாய். கிணற்றை சுற்றி இருந்த மணலை கால்களால் பிராண்டி அப்படியே நிக்குது. மணலின் அடிப்பகுதியில் இருந்த அந்த ஈரம் இருக்கு பாத்தீங்களா, அதை நக்குது. அந்த அளவுக்கு அதுக்கு தாகம் தாங்க முடியாம பலவீனமான குரல்ல அது முணங்குது. இதை பார்த்த உடனே அந்த வழிபோக்கோட உள்ளம் இலகி விட்டது. ரொம்ப இறக்கப்படுறாரு. ஐயோ பாவம், வாயில்லாத ஜீவன் தாகத்தால தவிச்சு கொண்டிருக்கிறது. இன்னும் கொஞ்ச நேரத்துல தண்ணி கிடைக்கலன்னா நாய் நிச்சயமா செத்துரும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு.
அந்த நாயை இரக்கத்தோட பார்க்கறாரு. கிணற்றில் மீண்டும் கஷ்டப்பட்டு இறங்குறாரு. தண்ணீரை மொண்டு மேலே கொண்டு வர்றது எப்படி அப்படின்னு கொஞ்ச நேரம் யோசிக்கிறாரு. பிறகு ஒரு திட்டத்துடன் காலில் மாட்டியிருந்த அந்த சாக்ஸ், அப்பெல்லாம் தோலாலான சாக்ஸ் அந்த மாதிரி போடுவாங்க, அந்த ரெண்டு சாக்ஸையும் அவுத்துட்டு அது ஃபுல்லா தண்ணி ரொப்பி கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அவரு முடிவு செஞ்சு கிணற்றிலிருந்து உள்ள இறங்குறாரு. கிணற்றுக்குள்ள இறங்குறாரு. அதே மாதிரி கிணற்று உள்ள இறங்குறாரு. அந்த ரெண்டு சாக்ஸ்லயும் தண்ணி ரொப்பி தன்னுடைய வாயால கவ்வி கொண்டு கிணற்றுல மேல கொஞ்சம் கொஞ்சமா ஏற ஆரம்பிக்கிறாரு. தண்ணீர் நிரம்பிய அந்த சாக்ஸ் வந்து ரொம்ப வெயிட்டா இருக்கு. அவருடைய வாயும் பல்லும் வலிக்குது. இதனால பேசாம முயற்சியை விட்டுடலாமா அப்படின்னு யோசிக்கிறாரு. எடுத்துட்டு வர முடியல அவரால் கிணத்துக்கு மேல. ஆனா அவர் கண் முன்ன அந்த நாய் நிக்குது. தாகத்தால தவிக்கிற அந்த நாய் நிக்கிறத பார்த்த உடனே கஷ்டத்தை மறந்து ரொம்ப பெரிய ஒரு முயற்சி எடுத்து ஒரு வழியா கிணற்றுல இருந்து மேலே ஏறி வந்துட்டாரு தண்ணியோட. கிணற்றுக்கு வெளியே வந்துட்டு அப்படியே உக்காந்து ஃபர்ஸ்ட் இருக்கிற அந்த சாக்ஸ் இருக்குல்ல, அதுல இருக்கிற அந்த தண்ணியை நாய்க்கு கொடுக்குறாரு. நாய் ரொம்ப மகிழ்ச்சியோட அந்த தண்ணியை நக்கி நக்கி குடிக்க ஆரம்பிக்குது. உயிரை காத்ததற்கு அடையாளமா ஒரு நன்றி உணர்ச்சியுடன் வாலை ஆட்டியது அந்த நாய். ஒரு சொட்டு தண்ணியை கூட பாக்கி வைக்காம ரெண்டு அந்த சாக்ஸ்ல இருக்க தண்ணீரையும் ஃபுல்லாவே அது குடிச்சு முடிச்சிருச்சு. அந்த அளவுக்கு தாகம் அந்த நாய்க்கு. வழிபோக்கரின் முகத்தில் புன்னகை, ஒரு சிரிப்பு, சந்தோஷம் அப்படியே பார்க்க முடிஞ்சது. நாயோட தாகத்தை தீர்த்த மகிழ்ச்சியுடன் அவர் நடக்க ஆரம்பிச்சார். வழிபோக்கரின் இந்த செயல் இறைவனுக்கு பிடித்து போனது. சக உயிரினமான நாயிடம் அவர் காட்டிய கருணையால் இறைவன் அவருடைய பாவங்களை மன்னித்தான், அவருக்கு ஸ்வர்க்கம் வழங்கினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கதையை இப்படி சொல்லி முடிச்ச போது அதை கேட்டுக்கொண்டிருந்த நபி தோழர்களில் ஒருவர், இறைவனின் தூதரே, நாம் உயிரினங்களிடம் நல்ல விதமாக நடந்து கொண்டால் இறைவன் நம் பாவங்களை மன்னிப்பானா என்று சந்தேகத்துடன் கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நிச்சயமாக உயிரினங்களிடம் நல்ல முறையில் நடந்து கொள்வோருக்கு இறைவன் அருள்மாரி பொழிவான் என பதிலளித்தார்கள். இந்த கதை மூலம் நாம் பெறும் படிப்பினை என்னன்னா, வாயில்லாத அந்த உயிரினங்கள் மீது நாம் அன்பு காட்டுவது, இரக்கம் காட்டுவது. நமக்கு தெரிஞ்சு ரோட்ல நம்ம பார்ப்போம், நாய், பூனை, மாடு எல்லாமே இருக்கு. எல்லாமே வாயில்லாத ஜீவன்கள் தான். இப்போ இருக்கிறது ரொம்பவே வெயில் காலம், நம்மளாலேயே தாகம் தாங்க முடியல. நம்மளால முடிஞ்சது தாகத்தை தண்ணி தீர்க்கணும்னு இல்லை. இப்போ வெயில் வந்து காக்கா புறா சொல்லிட்டு இருக்கும், அதுங்களுக்கு தண்ணி வச்சு கொடுக்கலாம். நாய்க்கு ஏதாவது காலில் அடிபட்டிருக்கும், பூனைக்கு அடிபட்டிருக்கும், அதை பார்த்து முள்ளுகில ஏதாவது குத்திருக்கும், அதை எடுத்து விடலாம். இந்த மாதிரி நம்மளால முடிஞ்ச உதவிகளை அந்த ஜீவன்களுக்கு நாம செய்யலாம். அந்த ஜீவன்கள் மீது நாம் காட்டும் இரக்கத்தின் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஸ்வர்க்கம் தருகின்றான் என்றால், நம் பாவங்களை மன்னிக்கின்றான் என்றால் கண்டிப்பா இது சாதாரண விஷயம் இல்லை. அதனால இரக்கம் காட்டுங்க, கருணை காட்டுங்க, வாயில்லாத ஜீவன்களிடம் கருணை காட்டுங்க. உங்களால முடிஞ்ச உதவியை அதுங்களுக்கு செய்யுங்க. எந்த காரணத்தை கொண்டும் அதுங்களை துன்புறுத்தாதீங்க, அடிக்காதீங்க. இந்த விஷயத்தை உங்க பிள்ளைகளுக்கும் சொல்லி கொடுங்க. அதன் மூலம் அவர்களும் படிப்பினை பெறலாம். அதனால் அவர்கள் நல்ல இரக்க குணம் உடையவர்களாக வளரலாம் இன்ஷா அல்லாஹ். இஸ்லாமும் நமக்கு மற்றவர்கள் மீது இரக்கம் காட்டதான் சொல்கின்றது. அதை கருத்தில் கொண்டு நம்மால் முடிந்த உதவியை வாயில்லாத ஜீவன்களுக்கும் செய்யலாம். அதே போல் மனிதர்களுக்கும் நம்மால் முடிந்த உதவிகளை செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன். இப்போ ரமதான் மாதம், ரமதான் மாதத்தில் அதிகமான அமல்கள் செய்து நேரம் இருக்கிற டைமில், மிச்சம் இருக்கிற டைமில் இந்த மாதிரி ஹதீஸ்களில் குர்ஆனில் உள்ள வரலாற்று சம்பவங்கள், கதைகளை கேட்டு நீங்கள் பயன்பெறலாம். உங்கள் பிள்ளைகளுக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். இதன் மூலம் அவர்கள் நல்ல ஒரு பிள்ளைகளாக வளர்வார்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோவின் மூலம் நீங்களும் பயனடைந்து மற்றவர்களுக்கும் பயனடைய செய்யுங்கள். அதனால் இந்த வீடியோவை மறக்காம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.